ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளைக்கு முன்னாடி ஹோட்டல் ஒர்க்குக்கு வேலை போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து ஒர்க் வேணும் பிரதர், சொல்லுங்கள் பிரதர், எப்படி யூரோப்புக்குள்ள நாங்களும் வரணும் அப்படின்னீங்க. முதல்ல நீங்கள் வந்து அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களான்னு நான் தெரியல, அதை பார்க்கலாட்டி சரி இப்போ முதல்ல என்ட்ரன்ஸ்ல பார்த்துட்டு வந்துட்டியே போல. ஏன்னா நிறைய பேர் வந்தாங்களே நேராக என்னோட ரெசியூம் அனுப்பிச்சு விட்டுட்டு இல்லாட்டி ரெசியூம் அனுப்ப மாட்டீங்க, எனக்கு ஹோட்டல் வேலை வேணும், சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோ என்ன ஏதுன்னுட்டு கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் ரெசியூம் எல்லாம் நீட்டாக இது பண்ணிக்கோங்க. உங்கள் ரெசியூமு நான் அதில் கேட்டது உங்கள்கிட்ட பிடிஎஃப்ல நீங்கள் பார்க்கலாட்டி சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஹோட்டல் வேலைக்கு சேரம்னு நினைக்கிறவங்க மெயினாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து நான் இதில் என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்கணும் அந்த டீட்டெயிலை வந்து தெளிவாக கொடுங்க. தெளிவாக கொடுத்து நீங்கள் இது பண்ணாதான் நம்ம ஏதாச்சும் மூவ் பண்ணலாம். ஏன்னா இதில் ஒன்று ஒன்று மிஸ்டேக் ஆச்சுன்னா நான் ஒவ்வொரு ஃபைலாக இருந்து பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு சென்ட் பண்ணி அவங்க ரிட்டன் எனக்கு சென்ட் பண்ணி அது கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால என்னன்னாக்க நீங்கள் வீடியோ தெளிவாக ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு உங்கள் ரெசியூம் நீட்டாக இருக்கணும். ரெசியூம் எப்படி இருக்கணும்னுட்டு ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரெசியூம் ஒன்று. அடுத்து உங்கள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ரெண்டாவது இது. இந்த ரெண்டு மெயினாக தேவைப்படும். எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ஹோட்டல் ஃபீல்டில் படிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சிருக்கேன், மேனேஜ்மெண்ட் ஒர்க் இருந்தால் தெரியும், அதில் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குனாக்கா அது ஓகே, சரிங்களா? நெக்ஸ்ட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்தீங்க, எந்த ஹோட்டலில் வேலை பார்த்தீங்க, அதை பற்றி ஒரு டீட்டெயில் இருந்துச்சுன்னா மெயினாக வந்து இந்த ஹோட்டல் ஃபீல்டுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆளை எடுக்கலை, அதனால எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மெயினாக வேணும், சரிங்களா? மூணாவது இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட photo, European size model, Europe passport size photo, அந்த ஃபோட்டோவும் எப்படி இருக்கணும்னுட்டு அதை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரெசியூம் வீடியோவிலே வந்து அந்த வீடியோ அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோ எப்படி இருக்கணும், எந்த மாடலில் இருக்கணும்னுட்டு அந்த ஃபோட்டோ இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நார்மலாக ஃபோட்டோ கொடுத்தனாக்கில் எல்லாரும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படியே ஃபோட்டோ பிடிச்சா அதை ஸ்கேன் பண்ணி அனுப்புறீங்க. அந்த மாதிரி அனுப்பாமல் ஃபோட்டோ நீட்டாக இருக்கணும், சரிங்களா? அந்த மாடலை நான் உங்களுக்கு இந்த இதில் காமிக்கிறேன். அப்படி இல்லாட்டி அடுத்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்க இன்ட்ரோடக்ஷன் வீடியோ, உங்களை பற்றியான ஒரு செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ. இதுக்கு முன்னாடி என்ன படித்தேன், எந்த காலேஜில் படித்தேன், எங்கே ஒர்க் பண்ணேன், ஹோட்டல் ஃபீல்டில் எத்தனை வருஷம் இருந்திருக்கேன் அப்படின்னுட்டு ஒரு செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ அது மஸ்ட்டாக தேவைப்படும். நீங்கள் என்ன ஒர்க் முடிச்சிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, அந்த டீட்டெயிலை வந்து ஃபுல்லாக ஒரு டீட்டெயிலில் சொல்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நாலும் மெயினாக தேவைப்படும் பிரதர். அது மாதிரி உங்கள் பாஸ்போர்ட்டில் வந்து மேக்சிமம் மேக்சிமம் வந்து ஒரு 2 வருஷமாச்சும் வேலிடிட்டி இருக்கணும். ஏன்னா அவங்க கொடுக்குறது வந்து 2 வருஷத்துக்கான பர்மிட் கொடுக்குறாங்க. அதனால மஸ்டா வந்து 2 வருஷத்துக்காச்சும் வேலிடிட்டி இருக்கணும். வேலிடிட்டி உள்ள மாதிரி நீங்க பாஸ்போர்ட் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க. இதுல இருக்கிற அந்த 5 பாயிண்ட் மெயினா தேவைப்படுது பிரதர். இந்த 5 பாயிண்ட் மெயினா இது பண்ணிக்கோங்க. இந்த 5 பாயிண்டோட வந்து ஃபைலை ஒரே பிடிஎஃப் நீங்க ரெடி பண்ணி நீங்க சென்ட் பண்ணுங்க. ஏன்னா ஹோட்டல் ஒர்க்கில் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க அதுக்கு முன்னாடி ஹோட்டல் வீடியோ பார்க்கலாட்டி ஹோட்டல் வேகன்சி வீடியோ போட்டிருக்கேன். Cleaning job, manager, receptionist, hotel server, இந்த மாதிரி ஒரு 5-6 ஒர்க்குக்கு நான் வந்து வேகன்சி போட்டிருக்கேன் ஹோட்டல் ஃபீல்டில். சரிங்களா? அந்த இதில் வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்க்கலாட்டி போய் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் தரேன். அது மாதிரி குரூப் லிங்க் ஆட் ஆக முடியல எனக்கு, அதுக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாகவே போட்டிருக்கேன். சரிங்களா? ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்து அது எப்படி குரூப்பில் ஜாயிண்ட் ஆகுறதுன்னுட்டு பார்த்துட்டு குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம லைக் பண்ணுங்க. Bye friends.